திருக்குறள் கதைகள் கதை எண் இருநூற்றி எழுபது, வெற்றியின் ரகசியம். கடந்த பத்து வருஷத்தில் மொத்தம் ஐம்பத்தி ஏழு பயிற்சிகள் நடத்தியிருக்கேன். ஒவ்வொரு பேட்சிலையும் சராசரி ஐம்பது பேர் கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன். அதாவது மூவாயிரம் பேர் வாழ்க்கையில் வெற்றி பெற நான் உதவியிருக்கேன் என்றார் சிவம் பெருமையுடன். பாராட்டப்பட வேண்டிய சாதனை தான். ஆனால் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற உங்கள் பயிற்சி எப்படி உதவுதுன்னு நம்ம நேயர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியுமா என்றார் தொலைக்காட்சியில் அவரை பேட்டிகின்றவர். எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் பெரிய ஆற்றல் இருக்குது. ஆனால் சில பேர் தான் அதை உணர்ந்திருக்காங்க. அதுலேயும் ஒரு சிலர் தான் அதை பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தருக்குள் இருக்கிற மாபெரும் சக்தியை புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி அவர் தன் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த பயிற்சி உதவும் என்றார் சிவம். இந்த பேட்டி வெளியான சில நாட்களுக்கு பிறகு சிவத்தை பேட்டி காண அவரிடம் நேரம் வாங்கி அவரை பார்க்கச் சென்றேன். நான் ஒரு பத்திரிகையாளன் தான். ஆனால் நான் அவரை பேட்டி காண சென்றது என் சந்தேகத்துக்கு விளக்கம் கேட்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்துட்டு தான் சொன்னீங்களே, அவங்க எல்லாரும் வாழ்க்கையை வெற்றி பெற அடைஞ்சிட்டாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா என்றேன். பயிற்சிக்கு அப்புறம் எல்லாரையும் நான் சந்திக்கலை. ஆனால் பல பேர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயிற்சியில் நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக சொல்லியிருக்காங்க என்றார் சிவம். சுமார் எத்தனை பேர் எப்படி சொல்லியிருப்பாங்க? சிவம் என்னை முறைத்து பார்த்துவிட்டு, அதுக்கெல்லாம் நான் கணக்கு வச்சுக்கல என்றார். சார், நான் உங்கள் பயிற்சியை பற்றி குறை சொல்கிறதுக்காக இதை கேட்கல. உங்கள் பயிற்சியில் கலந்துக்கிட்டு சில பேர் என்கிட்ட உங்கள் பயிற்சி பற்றி உயர்வாக சொல்லியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னே நான் இதை எங்கள் பத்திரிகையிலேயே வெளியிட்டிருக்கோம். நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறது என்னோடய தனிப்பட்ட ஆர்வத்துக்காக. இதை பற்றி பத்திரிகைகள் எதுவும் வராது என்றேன். சிவம் சற்று யோசித்து விட்டு, சரியாக சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கறதால சொல்கிறேன். பயிற்சியில் கலந்து விட்டவங்களில் பத்து சதவீதம் பேர் தான் பயிற்சியை பல முழுசாக அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றாங்கிறது என்னோடய ஊகம் என்றவர் சற்று தயங்கிவிட்டு, எனக்கே இதில் கொஞ்சம் வருத்தம் உண்டு என்றார். மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் ஏன் வெற்றி பெறுவதில்லைன்னு யோசிச்சிருக்கீங்களா? அவங்க முயற்சி செய்கிறது இல்லையா? ஒரு சிலர் முயற்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முயற்சி செய்கிறவங்களில் பல பேர் ஏனோ தானோன்னு தான் முயற்சி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி ஏன் அப்படின்னு நான் யோசிச்சு பா யோசித்தப்ப எனக்கு கிடைச்ச விடை இது, மனித இயற்கைங்கிறது தான்.
மனித இயற்கைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா எல்லா துறையிலுமே இப்படித்தானே இருக்கே. பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கல்வி கிடைச்சாலும் சில பேர் தான் நல்லா கற்றுக்கிறாங்க. இது சிலருக்கு இயற்கையாகவே அதிக அறிவு இருக்குதான்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் அது மட்டும் காரணம் இல்லை. புத்திசாலியாக புத்திசாலியாக இருக்கிற பையங்க பல பேர் படிப்பில் சோபிக்காமல் இருக்காங்க. சராசரியான மாணவர்கள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு படித்து நல்லா முன்னுக்கு வராங்க. இதுக்கு காரணம் படிப்பில் அக்கறை காட்டுறது தான். அது மாதிரி என் பயிற்சியில் கலந்துட்டவங்களையும் தாங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தை அக்கறையோடு பின்பற்ற வரவங்க வெற்றி அடைகிறாங்க. அவங்க பயிற்சியில் கற்றுக்கிட்ட விஷயங்களை பின்பற்றணும்னு நீங்களை மோ நீங்கள் அவங்கள மோட்டிவேட் பண்ண முடியாதா? மோட்டிவேட் பண்ணுறேன், ஆனால் செய்ய வேண்டியது அவங்க கையில் தானே இருக்கே என்ற சிவம் ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்து விட்டு, எனக்கு என்ன தோணுதுன்னா, எந்த விஷயத்தையும் தவம் செய்கிற மாதிரி மன ஒருமைப்பாட்டோடையும் ஈடுபாட்டோடையும் செஞ்சால் தான் அதில் வெற்றி அடைய முடியும். இது மாதிரி ஈடுபாட்டோடு இருக்கிறவங்க உலகத்தில் ரொம்ப சில பேர் தான். என் பயிற்சியில் பங்கேற்றவங்களும் இந்த உலகத்தை பிரதிபலிக்கிறவங்க தானே என்றார். நீங்கள் சொல்ல சரியாக தான் இருக்கணும். ஏன்னா தவம் பண்ணுற மாதிரி கண்ணை மூடி மனசை ஒருமுகப்படுத்தி யோசிச்சு தான் இந்த மாதிரி சொன்னீங்க என்றேன் நான். அறத்துப்பால் துறவ துறவறவியல் அதிகாரம் இருபத்தி ஏழு தவம். குறள் இருநூற்றி எழுபது. இவர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். பொருள்: உலகில் பெரும்பாலோர் ஆற்றல் இல்லாதவராக இருப்பதற்கு காரணம் தவம் செய்பவர்கள் சிலராகவும் செய்யாதவர்கள் பலராகவும் இருப்பதுதான். நன்றி.